ஏசி வாங்கவா, ஃபேன் வாங்கவா, ஃப்ரிட்ஜ் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி கடலோரப் பகுதிகளில் தாது மணல் அதிக அளவில் உள்ளது. இதில் கதிரியக்கத்தன்மை உடைய கனிமங்கள், அதிக விலை மதிப்புள்ள தாது உப்புகள் உள்ளன. கனிமவள ஏற்றுமதி நிறுவனங்களான இவற்றை சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு விற்பதாக இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு புகார் எழுந்தது. We we minerals, Transworld garnet, beach minerals, industrial minerals உள்ளிட்ட பல தனியார் நிறுவனங்கள் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அப்போது தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதாவுக்கு இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தூத்துக்குடி கலெக்டர் இது தொடர்பான விரிவான அறிக்கையை அனுப்பி வைத்தார். இந்த அறிக்கையின் அடிப்படையில் ஆலோசனை நடத்திய ஜெயலலிதா ஐஏஎஸ் அதிகாரிகள் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழு அமைத்து ஆய்வு நடத்தினார். இந்த குழுவின் பல கட்ட ஆய்வுகளை தொடர்ந்து இரண்டாயிரத்து பதிமூன்றில் தமிழகம் முழுவதும் தாது மணல் அள்ள முழுமையாக தடை விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு சிறப்பு குழு தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தஞ்சாவூரைச் சேர்ந்த விக்டர் ராஜமாணிக்கம் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கில் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வரை நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் சட்டவிரோதமாக தாது மணல் அள்ளப்பட்டுள்ளது. We we minerals, Transworld garnet, beach minerals, industrial minerals ஆகிய நிறுவனங்கள் சட்டவிரோதமாக தாது மணல் எடுத்து வெளிநாடுகளுக்கு கடத்தியது என புகாரில் கூறியிருந்தார். சென்னை ஹைகோர்ட் நீதிபதிகள் சுப்பிரமணியம், ஜோதிராமன் பெஞ்ச் இந்த வழக்கை விசாரித்தது. தமிழக அரசு சார்பில் தாக்கல் செய்த மனுவில் தாது மணல் கடத்தலால் அரசுக்கு ஐயாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது என அறிவிக்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்து பதிமூன்றில் தாது மணல் அள்ள தடை விதிக்கப்பட்ட பின்னரும் சட்டவிரோதமாக தாது மணல் கடத்தல் நடந்துள்ளது என கூறப்பட்டது. அரசுக்கு ஏற்பட்ட வருவாய் இழப்பை தனியார் நிறுவனங்களிடமிருந்து வசூலிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என அரசு தரப்பில் கூறப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு விசாரணை குழுவான ககன்தீப் சிங் பேடியின் அறிக்கையும் ஐகோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அறிக்கையில் we we minerals உட்பட ஆறு நிறுவனங்களின் பெயர்கள் இடம்பெற்றிருந்தது. அத்துடன் ஐயாயிரத்து எண்ணூறு கோடியை இந்த நிறுவனங்களிடமிருந்து வசூலிக்க வேண்டுமென ஆய்வுக்குழு பரிந்துரைத்தது. இதையடுத்து தாது மணல் கடத்தல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டது. மேலும் தாது மணல் கொள்ளை முறைகேடுகளுக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அனைத்து தாது மணல் குடோன்களையும் கைப்பற்றி சீல் வைக்க வேண்டும். தாது மணல் கொள்ளையில் ஈடுபட்ட நிறுவனங்களிடமிருந்து ஐயாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் வசூலிக்கப்பட வேண்டும் என உத்தரவிடப்பட்டது.
இந்த வழக்கில் CBI விசாரணை நடந்து வரும் நிலையில் திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விளையில் கடலோர கனிமவள நிறுவனங்களில் CBI அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர். இது தொடர்பாக சென்னையிலும் மூன்று இடங்களில் CBI அதிகாரிகள் சோதனை நடத்தினர். உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையிலும் கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திருநெல்வேலிக்கு திடீர் பயணம் மேற்கொண்டுள்ளார். CBIRaid நடக்கும் நிலையில் அமைச்சர் துரைமுருகன் திடீர் வருகை அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.